இதே லேண்ட் பேஸ்டு பிஸ்னஸில் உங்களால் வந்து ஃபியூ லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் செய்ய முடிஞ்ச இன்னொரு முக்கியமான பிஸ்னஸ் என்ன அப்படின்னா லேண்டு வாங்கி விற்கிறது. லேண்ட் அப்படிங்கிறது ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதே நேரத்தில் ஒரு சில பேர் வந்து அது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக அதை வந்து அப்படியே வாங்கி போட்டு வச்சு அது வளர்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி அப்படி காத்திருந்து தான் விற்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. நிறைய பேர் வந்து இந்த லேண்ட் பிஸ்னஸ் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல, ஒரு முக்கியமான இடத்துல அவங்க ஒரு குறிப்பிட்ட பட்ஜெட் வச்சுருப்பாங்க. ஒரு 15 லட்ச ரூபாய் அல்லது ஒரு 20 லட்ச ரூபாய் அப்படிங்கிற மாதிரி ஒரு பட்ஜெட் வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு நல்ல இடத்துல என்ன இடம் கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்குறாங்க, அதை வாங்கி வச்சுக்கிறாங்க. ரொம்ப நாளைக்கெல்லாம் இல்லை, ஒரு 3 to 6 மந்த்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அந்த லேண்டுக்கான வேல்யூ அப்படிங்கிறது கொஞ்சம் கூட ஆரம்பிக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த குறிப்பிட்ட லேண்டை அந்த இடத்துல உண்மையாகவே நீடில் இருக்கக்கூடிய ஒரு சரியான நபர்களிடத்துல நீங்கள் கொண்டு போய் விற்றீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவே உங்களால் விற்க முடியும். அப்போ ஒரு 20 லட்சம் ரூபாய்க்கு அந்த லேண்டை வாங்கியிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே, ஒரு 3லேருந்து 6 மாதம் கழித்து ஒரு 23 லட்ச ரூபாய்க்கோ அல்லது ஒரு 25 லட்ச ரூபாய்க்கோ அதை வந்து ஒரு கரெக்டான ஆள் பார்த்து அவங்க விற்றுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதில் அந்த 3 மாதத்தில் அல்லது 5 மாதத்தில் அவங்களுக்கு கிடச்சிருக்கிற அந்த லாபத்தை பாருங்கள். இப்போ இந்த பிஸ்னஸில் நீங்கள் வேறு ஒருத்தருக்கு இந்த லேண்டை விற்கும்போது இன்னொரு புரோக்கரை நீங்கள் டிபெண்ட் பண்ணியிருக்காமல் நீங்களே விற்றீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ புரோக்கரேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்காது. ஸோ மொத்த லாபமும் வந்து உங்களுக்கே கிடைச்சிரும். இதே லேண்டு மாதிரியே வீடு வாங்கி விற்கிறது அப்படிங்கிறதும் நல்ல ஒரு பிஸ்னஸ் தான். அண்ட் வீடு வாங்கி விற்கிறது அப்படின்னு சொல்லி வரும்பொழுது நீங்கள் அதிகமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை அதில் போட வேண்டியது இருக்கும். ஏன்னா லேண்டுக்கான அமௌண்ட், வீடுக்கான அமௌண்ட் அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களுக்கு எப்படியும் 35 லட்சம், 50 லட்சம், 60 லட்சம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அமௌண்ட்டு நீங்கள் அதில் போட்டு நீங்கள் கைமாற்றி விட வேண்டியது இருக்கும். ஸோ அதுவும் நல்ல லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான்.